Vijayalakshmi housing and properties Dtcp மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற அழகிய வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு இரண்டு புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் மானியத்தோட தராங்க. அனைத்து விதமான ஊதியதாரர்களுக்கும் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கும் எண்பது பர்சன்ட் பேங்க் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லைங்க, குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் என்ஹெச்சில் இருந்து ஐநூறு மீட்டர்லேயே நம்ம மனை அமைஞ்சிருக்கிறதுனால இருபத்தி நான்கு மணி நேரமும் பேருந்து வசதியும் இருக்கு. மனைப்பிரிவை சுற்றிலும் பாதுகாப்பு சுவர், தரமான தார் சாலை வசதி, சோலார் தெருவிளக்கு வசதி, சுத்தமான குடிநீர் மற்றும் வடிகால் வசதி, மின்சார வசதி, சாலையோர மரங்கள், வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட மனைகள், இயற்கையான சூழல் போன்ற அனைத்து ஃபெசிலிட்டிஸும் இந்த காலத்துக்கு ஏற்ப ரெடி பண்ணிருக்காங்க. உங்க முதலீட்டிற்கான சரியான இடம் இயற்கையான சூழலில் அழகிய வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள். இந்த நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. For booking contact seven two double zero six five zero nine zero five.